காலை வணக்கம் நட்புகளே. நைட்டு வடித்து வச்ச சாதம் கொஞ்சம் கொச கொசனான மாதிரி இருக்குது. இது வேஸ்ட் பண்ண மனசு இல்லை. இது ஒரு கிள்ளு வத்தல் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். மிக்சி சின்ன ஜார் சின்ன ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர், அப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி போட போகிறேன், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட போகிறேன், கொஞ்சமாக உப்பு. எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கலாம். பள்ளிக்கூடம் இருக்குது, சாதம் வெந்துட்டுருக்கு. இது வந்து கருப்பு கடலையும் கத்திரிக்காவும் போட்டு பொரியல். இது வந்து நேற்று வச்ச ரசம். அப்புறம் இது வந்து உருளைக்கிழங்கு குருமா. இதுக்கு நடுவில் வத்தல். நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதை கிள்ளி வச்சுக்கலாம். கிள்ளி வச்சியாச்சு. சோத்து வத்தல் வெளியில் வச்சுட்டு போவோம். வெயிலில் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பார்க்கலாம். காக்கா எதுவும் சாப்பிடாம இருந்தால் பொரிச்சு காட்டுறேன். பாய்.